நம்ம நார்மலாக பழைய கஞ்சி, வெங்காயம், சின்ன வெங்காயம் சுட்டு தான் சாப்பிடுவோம். இதுதான் காலங்காலமாக நூறு வருஷம், இரநூறு வருஷம், ஐநூறு வருஷமாக இதுதான் சின்ன வெங்காயம். இது வந்து
என்ன
வெண்டைக்காய். சில நேரத்தில் பச்சை காய்கறிகள் சாப்பிட்றதுக்கு நமக்கு கூச்சமாக இருக்கும். அதனால என்ன பண்ணணும்னா சாப்பாட்டோடு கலந்து சாப்பிடணும். பசி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துடணும். பசியோடு ரொம்ப பசியை விட்டு சாப்பிட்டீங்கன்னா அல்சர், குடல் புண்ணெல்லாம் வரும். அப்புறம் ஆஸ்பத்திரியில் போனால் குடலை அறுத்து உங்களுக்கு சர்ஜரி பண்ணி புது குடல் வைக்கணும்னு சொல்லுவான். ஸோ அதனால் டயத்துக்கு சாப்பிட்ருங்க. நீங்கள் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி சொத்து சம்பாரித்து நோ யூஸ். ஆஸ்பத்திரிக்கு போனால் உங்களுக்கு அவ்வளோ பெரிய ட்ரீட்மெண்ட் இருக்கும். அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன் கொரோனா டூவில். நான் பசி பஞ்சம்லாம் வாங்கக்கூடாது. அதனால்
அப்படி சார். சரி சார், நான் இப்போ பேசுகிறேன் சார். இப்போ டேரக்டர் பேசுகிறேன் சார். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். சரி சார், சரி சார், ஓகே சார், நான் சொல்கிறேன் சார்.
சின்ன வெங்காயம்,
இந்த இப்போ வருவேன் சார், டேரக்டர் பேச வருவேன் சார், நான் சொல்கிறேன் சார்.
தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், chicken, Broiler chicken நீங்கள் சாப்பிடும்போது கம்பல்சரி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிராய்லர் சிக்கனில் உள்ள
சாப்பாடு
வெண்டைக்காய் முத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஹலோ, நிமிஷம் கூப்பிட்டு பிரேக் விட்டாங்களா சார்? வரேன். எந்த கேம்ல வந்தாருன்னே தெரியலையே
அப்புறம் பிடிக்கிறாங்க சார்.
ஏன் நீ சாப்பிடலையாப்பா?
வில்லேஜ்
சார். இப்போ தான் பிரேக் விட்ருக்காங்க சார்.
பிரேக் விட்டாச்சா?
இப்போ தான் விட்ருக்காங்க.
Chicken protein but anti artificial தான்.
இதில் கீ இருக்கா பாப்பு? இங்கே இங்கே பாரு, இந்த
இந்த இந்த இந்த இங்கே கண்ணு.
இங்கே தொங்குது பாருமா.
ஆ, இங்கே இருக்கு.
பிராய்லர் chicken சாப்பிட்றவங்க கூடவே ஒரு வெண்டைக்காயும் சாப்பிட்ருங்க.
கண்ணு இங்க பாரு.
இந்த வெண்டைக்காய் என்ன பண்ணணும்னா ம் அறுபது வயசு ஆகிட்டாலே நீங்கள் பச்சை காய்கறிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். வெண்டைக்காய், உருளைங்கு, சின்ன வெங்காயம், இவ்வளோ அருமையான ஃபுட்டு சின்ன வெங்காயம். கம்மங்கஞ்சி, கெழுவ கஞ்சிக்கு, எல்லா கஞ்சிக்கும் இந்த பெஸ்ட்டு ஃபுட்டு இந்த வேர்ல்டு. இதுதான் தமிழ் ட்ரெடிஷன்.
பிளட்டை பியூரிஃபை பண்ணும். இந்த பிராய்லர் கோழி, தந்தூரி கோழி, கிரில்டு chiken சாப்பிடும்போது
நான் போட்டேன்
கூட்டு போடா இருந்து.
செத்துருவேன்.
ம் அதனால் ஐம்பது வயசு ஆகிட்டாலே நீங்கள் காசு பணம் சம்பாதிச்சு வச்சுக்கணும். ஐம்பதுக்கு மேலே பாடுபட்டீங்கன்னா சரீரம் பார்ட்டு பார்ட்டாக டேமேஜ் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். எத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிச்சாலும் நீங்கள் ஹார்ட்டை வாங்கலாம் முடியாது, லிவரை வாங்க முடியாது, கிட்னியை வாங்க முடியாது. நாற்பத்தஞ்சில் ரிட்டையர்ட் ஆகிருங்க. ஐம்பதுலேருந்து ஆரம்பித்து பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. அது தக்காளி அட்டகாசமான ப்ராடக்ட்டு. நிறைய தக்காளி சாப்பிடாதீங்க, ஸ்டோன் வரும், அது வரும், இது வரும்னு சொல்லுவாங்க. ஒன்றே ஒன்று சாப்பிட்டுக்கலாம். இதை ஹேபிட் பண்ணணும். எப்படி உங்களுக்கு tandoori chicken, grilled chicken, pepper chicken, என்ன பைபர் இல்லை அது என்ன கறி சிக்கனுக்கு என்ன சொல்கிறாங்க, சார்கோல் chiken, அதெல்லாம் சாப்பிடுங்க. அதையும் சேர்ந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். இந்த உலகத்துக்கு இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றது தான் சிறந்தது. வெங்காயம் எவ்வளோ பெரிய கஞ்சிக்கு நல்லது தெரியுமா? கஞ்சிக்கும் கரிசோருக்கும் வெங்காயம் the best. சின்ன வெங்காயம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ம் நான்வெஜ்ஜு சாப்பிடும்போது தப்பு இல்லை, நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம். இந்த grill chicken, broiler chicken, grill tandoori chicken, pepper chicken, எது வேணாலும் சாப்பிடுங்க. கூடவே நாலு வெங்காயம், வெள்ளரி, அவ்வளோ நல்லது. இனி எனக்கு நூறு வயசு நூற்றி நாற்பது வயசு வரையும் வாழணும்னு ஆசை தான். அதனால் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு தான் அதை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம், நூற்றி நாற்பது வயசு வரையும் உயிர் வாழ்வேன்னு. பட்டினி கிடந்து உயிர் வாழ்கிறாங்க சித்தர்கள் அவங்களாம்.
வாழ்ந்துருக்காங்க. செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் விற்கப்படும். நம்ம பாடிக்கு இவ்வளோ ஃபுட்டு தேவையில்லை. அப்போ தவம் இருக்கலாம். இங்கே தவம் இருந்தால் தண்ணி போதும். நாலாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம்லாம் வாழ்ந்துருக்காங்க சித்தர்கள் போகர்கள். தண்ணியும் காற்றையும் வச்சு தான் வாழ்ந்துருக்காங்க. அப்படி நான் மாறும்போது கண்டிப்பாக நானும் சாப்பிட மாட்டேன். இப்போ அறுபது டு எழுபது, இந்த அறுபது டு எழுபது வந்து வண்டி ஓட்டினேன்னா காய்கறிகள், தக்காளி சாப்பிட்டாச்சு, மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும் சாப்பாடு. தக்காளி ஒரிஜினல் தக்காளி இப்போ கிடைக்கிறதில்ல, எல்லாமே ஹைப்ரிட்டு தான். ஆர்கானிக் ஃபுட்டு ஆர்டர் போட்டிருக்கேன், அதுவும் ரெகுலராக வந்துடணுங்க. காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி வர்றதுனால லாங் டைம் லாங் ட்ராவலிங் பண்ணுறதுனால ஷூட்டிங் இருக்கிற பத்து பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு நான்வெஜ்ஜு வீட்டில் சாப்பாடு சமைக்க முடியல. நான் mutton கடை அஞ்சு மணிக்கு திறக்காது. ஆன்லைனில் போட்டாலும் அது ஓல்டு மட்டனாக இருக்கும். அதை பார்த்தா ஃபுட் பாய்சன் ஆகி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகணும். ம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். காலையில் அஞ்சு மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி ஆடு, நாட்டுக்கோழி, fish இதெல்லாம் காலையில் அஞ்சு மணிக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். முன்னெல்லாம் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி ஆட்டு இறைச்சி கடை இருக்கும். அவங்களே இப்போ எட்டு மணிக்கு தான் எழுந்திருக்காங்க. எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு நான் எப்போ கறி வாங்கி சமைச்சு பன்னெண்டு மணிக்கு தான் ஷூட்டிங் வரணும். அப்புறம் அதனால் mutton கட், தக்காளி கூட்டு. ஸோ இந்த மாதிரி பச்சை காய்கறிகள், ஆனியன், குக்கும்பர், தக்காளி, வெண்டைக்காய் இதோடு கலந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அதையும் எடுத்துக்கலாம், தயிர் எடுத்துக்கலாம், உங்களுக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
Non veg with சின்ன வெங்காயம் it's very famous. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரிங் பண்ணுங்கள். ஷேரிங் பண்ணால் தான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், உணவுகள், இன்னும் என்னென்னமோ இருக்குது உலகத்தில். முதல்ல உணவு, அப்புறம் உடை. உடை பாருங்கள், denim shirts. Denim shirts South Africa தான் number one, China number two ப்ரொடக்ஷனில். இந்தியா இன்னும் வரல. நான் பண்ண முதல்ல South African denims number one, factories fabrics எல்லாம் South African denim famous. First U S, அப்புறம் யூரோப்பு, சவுத் ஆப்பிரிக்கா, இந்தியா, பத்து பன்னெண்டு கண்ட்ரி. அது மாதிரி டேனிம் ஷர்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீன்ஸ், டேனிம் ஷர்ட், ஜீன்ஸ்லாம் ஒரு காலத்தில் ஃபெமிலியர். இப்போ உங்களுக்கு என்னுடைய காஸ்டியூம்ஸும் கலர் கலராக இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். டேனியம் ஷர்ட்ஸு ரொம்ப ஃபேமஸ். கூல் டேனியம் முதல்ல ஜீன்ஸ் தான் வந்துச்சு. அப்புறம் நாளாக நாளாக ஷர்ட்ஸ், அப்புறம் ட்ரெக்கர்ஸ், அப்புறம் பேண்ட்ஸ், இந்த மாதிரி பிராண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ அதனால் denim, cool denim shirts with variety of foods, variety of foods with variety of foods, variety of costumes. இது பேண்ட் வந்து officers shooting spot, working place. So அதனால் அதை போட்டு தான் ஆகணும். So variety of foods, happy mood with international standard, globalised skin friendly fibre, skin friendly fibre. உணவு மட்டும் நல்லா சாப்பிட்டு குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் பத்தாது, உடையும். Skin is the biggest organ. நம்ம மனித உறுப்புகள்லேயே தோல் தான் மிக பெருசு. ஸோ அந்த அதுக்கு தான் உடை. தோல் நம்ம உடை இல்லாமல் வாழ்ந்த காலம், ஆதி காலத்தில் உடையாக வாழ்ந்தோம் இல்லை. இப்போ ஏன் உடை? ஸ்கின் சேஃப், ஸ்கின் டிசீசஸ், மழையில் வெயிலில் பாதுகாக்கிறது. ஸோ இந்த டெக்ஸ்டைல், இந்த டேனியம் ஷர்ட்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் போடுறேன். ஸோ அதனால் denim quality shirts with pant போடலாம். ப்ளூ டேனியம், இதுலேயே பத்து வகையான டேனியம் இருக்குது. Black denim, blue denim, stone wash denim, அப்படியே வெரைட்டி ஆஃப் வாஷர் ஷர்ட்ஸ் போடலாம், வேட்டி கட்டலாம். அதெல்லாம் கல்ச்சரை உருவாக்கணும். ஒரு vesti with denim shirt, black denim, நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் பண்ணோம். ஃபுட்டுக்கு ஆரம்பிச்சுட்டு உணவு, உடை, அடுத்து இருப்பிடமும் நான் சொல்லுவேன். எப்போ குளிர் காலத்தில் எங்கே இருக்கலாம், மழை காலத்தில் எங்கே இருக்கலாம், வெயில் காலத்தில் எங்கே இருக்கலாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் sharing the food, sharing the cloth, sharing sharing sharing. Life is sharing the people slowly slowly. Once we are, நான் சம்பாதிக்கும் போது ஷேரிங்.
நாலேஜ் ஷேர் பண்ணலாம். சாப்பாடே கொடுக்கணும், அது நல்ல வழி காட்டுது. ஓகே, குட். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேரிங் பண்ண பண்ண important globally messages, globally food, globally everything in globally ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆட் ஆகிட்டே வரும். Thank you, bye.